இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த புதாதித்ய யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. இந்த யோகம் வந்து என்னென்னா, சூரியனும் புதனும் கூடியிருந்தால் அந்த புதாதித்ய யோகம்னு பேர். அதே சமயத்தில் இந்த சூரியன்ட்டேருந்து புதன் வந்து ஒரு பன்னெண்டு டிகிரி தள்ளி இருக்கணும். அப்போ அது அதிலும் மற்ற ராசியிலலாம் இல்லாமல் தள்ளி இருந்தால் கூட அந்த புரட்டாசி மாதத்தில் அந்த சூரியனும் புதனும் அந்த பன்னெண்டு டிகிரி தள்ளி இருக்கும்போது ஏற்படக்கூடிய புதாதித்ய யோகம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த புதாதித்ய யோகம் வந்து எவருடைய ஜாதகத்தில் பிறக்கும்போது அமையப்பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த எந்த பேர்பட்ட சூழ்நிலையும் தன்னுடைய சாமர்த்திய புத்தி, சாதுரிய புத்தி, சமயோஜித புத்தி, இந்த புதனுக்கு புத்தின்னு பேர், அனைத்து விதமான புத்திகளையும் யூஸ் உபயோகப்படுத்தி அவர்கள் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார்கள். ஆத்மகாரகனான சூரியனும் வித்யாகாரகனான அந்த புத்திகாரகனான புதனும் இந்த புரட்டாசி மாதத்தில் அந்த புதனுடைய வீட்டில் புதன் உச்சம் பெறக்கூடிய வீட்டில் அந்த கூடுகின்ற பொழுது அந்த புதனுடைய தேவதை யாருன்னா பெருமாள். எனவே தான் அந்த புரட்டாசி மாதம் அந்த பெருமாளுடைய வழிபாடு. அந்த புரட்டாசி மாதத்தில் அந்த பெருமாள் வழிபடும்போது இந்த புதாதித்ய யோகம் அவர்களுக்கு வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் கொடுக்கும். அப்பேற்பட்ட மாதம் இந்த புரட்டாசி மாதம்.